கன்னி ராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் இந்த தை மாதம் எப்படி இருக்கின்றது அப்படிங்கிற பலன்களை தான் பார்க்க இருக்கிறோம். இது வந்து ஒரு பொதுவான பலன்கள், கோச்சார பலன். இதுக்கு பத்து சதமானம் தான் பலன். இப்போ நான் சொல்கிற ஒரு நாலு பாயிண்ட்டோ இல்லை அஞ்சு பாயிண்ட்டோ உங்களுக்கு அப்படியே நடக்குமானா அப்படி கிடையாது. நான் ஒவ்வொரு பலன் சொல்லும் போதும் உங்கள் சுய ஜாதகத்தில் இந்த தசாபுக்தி நடக்குதா பாருங்கன்னு தசாபுக்தியை உள்ள இழுத்து சொல்லுவேன் அடிக்கோடிட்டு. நான் சொல்கிற எந்த குறிப்பிட்ட பலனுக்கு அந்த தசாபுக்தி மேட்ச் ஆகுதோ அந்த பலன் உங்களுக்கு உறுதியாக நடக்கும். நீங்கள் அதை எடுத்துக்கிட்டால் போதும், மற்ற பலன்களை பற்றி நீங்கள் கவலை வேண்டாம். சரிங்களா? பலன்களுக்குள்ளே போயிடுவோம். கன்னியாராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் முதல் அமைப்பாக நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். அதுவும் சொந்த ஊரை விட்டு வெளியூர்களில் வேலை தேடுறீங்கன்னா கொஞ்சம் டக்குன்னு கிடைச்சிரும். அது சின்ன வேலை பெரிய வேலை அந்த பாகுபாடெல்லாம் பார்க்காதீங்க. முதல்ல வேலை கிடைக்கும், ஒரு வருமானத்தை ஏற்படுத்திக்கிட்டு உள்ளே போகிற வழியை பாருங்கள். உங்கள் சுய ஜாதகத்துக்கு வாங்க, ஆறாம் இடமோ அல்லது பத்தாம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா உறுதியாக அந்த வேலை கிடைக்கும். சரிங்களா? ரெண்டாவது, உத்தியோகத்தில் இவ்வளோ நாள் ப்ரமோஷன் இல்லாமல் இருந்தவங்க, இல்லை ஒரு சரியான அங்கீகாரம் கிடைக்காம இருந்தவங்க, இல்லை நான் உத்தியோகம் வந்து இன்றைக்கி போயிருமோ நாளைக்கு போயிருமோன்னு ஒரு பயத்தில் இருக்கேன், அல்லது அதோடைய உறுதி அமைப்பு கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க, அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் சிறப்பு. அதுலேயும் உங்கள் சுய ஜாதகப்படி ஒன்பதாம் இடமோ அல்லது பதினொன்றாம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தி இந்த மாதம் போகுதுன்னா உங்கள் வேலையில் ஒரு ஸ்திரத்தன்மை கிடைக்கக்கூடியது மாதிரியான அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். அதேபோல் புத்திர பேர் இல்லாமல் சிரமப்பட்டு கொண்டிருந்த நண்பர்களுக்கு கூட, அதுவும் குறிப்பாக யாராவது சின்னதாக மருத்துவம்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா அந்த மருத்துவ உதவிக்கு பிறகும் கூட இந்த காலகட்டம் புத்திர பேர் கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஒரு முறை குலதெய்வ வழிபாடும் செஞ்சிடுறது நல்லது. சரிங்களா? உங்கள் சுய ஜாதகப்படி ஐந்தாம் இடம் சம்பந்தப்பட்ட அல்லது பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குது அப்படின்னு சொன்னால் உறுதியாக அந்த புத்திர பேர் கிடைக்கும், கவலை வேண்டிய அவசியம் இல்லை. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உங்களுக்கு ஆகச் சிறந்ததாக இந்த மாதம் அமைகின்றது. இந்த விஷயத்துல இந்த காதல்லாம் எதுவும் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா, காதல்ல ஆரம்பத்துல சின்ன சின்ன கசப்புக்கள் வந்தாலும் அந்த காதல் கைகூடுகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம். நட்பு வட்டாரங்களுக்கு இடையிலேயே சின்ன சின்ன சலசலப்புகள் ஏற்படும், கருத்து வேறுபாடுகள் ஏற்படும், ஆனால் சரியாயிரும். உங்க ஜாதகப்படி ஐந்தாம் இடம் மற்றும் பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா அந்த காதல் வெற்றி, பிரிந்த நட்பு வட்டாரங்கள் சேர்றது உறுதியாக நடந்துரும். கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சரிங்களா? இப்போ கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற இடங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எட்டுக்கு அதிபதி பத்தில் அமைகிறார். அப்போ தொழில் சார்ந்து பெரிய முதலீடுகள் அல்லது உத்தியோகம் பண்றீங்க, கொஞ்சம் கவனக்குறைவாக கொஞ்சம் லேசினஸாக ஏதாவது பண்ணுறது, இல்லை இல்லீகலாக ஏதாவது பண்ணுறதுன்னு பண்ணுறீங்கன்னா அது கொஞ்சம் மாட்டிக்கிடுவீங்க. அப்போ அந்த மாதிரியான விஷயங்கள்ல பெருசாக தலையிடாமல் கொஞ்சம் நேர்மையாக நடந்துக்கிறது நல்லது. பொருளாதார ரீதியாக பெரும் முதலீடுகள் போட்டு தொழில் அகலக்கால் வைக்காமல் நடந்துக்கிறது நல்லது. ஒருவேளை உங்கள் சுய ஜாதகப்படி ஆறாம் இடமோ எட்டாம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா நம்ம சிந்தனை அப்படி தூண்டும் பண்ணுங்கன்னு சொல்லி பண்ணி நெகட்டிவ்ல மாட்ட விட்டுரும். அதை பண்ணாமல் நீங்கள் சிந்திச்சு அழகாக வெளியில் வந்துக்கிட்டீங்கன்னா அதுக்கு தான் நமக்கு சிந்தனை கொடுக்கப்பட்டிருக்கு. நம்ம பரிகாரத்துக்கான விஷயமே நம்ம சிந்தனை தான். அப்போ அதில் பெருசாக தலையிடாமல் அழகாக நகர்ந்துக்கிறது நல்லது.
அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் உங்கள் பிள்ளைகளுக்கு சின்ன சின்ன மருத்துவ செலவுகளையோ அல்லது பிள்ளைகள் வழியிலிருந்து சில செலவுகளையோ ஏற்படுத்தும். அந்த செலவு சரியான செலவாங்கிறத மட்டும் பார்த்துட்டு பண்ணிக்கிடணும். ஏன்னா பன்னெண்டாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் போச்சுன்னா கொஞ்சம் செலவுகள் அதிகமாயிரும், அல்லது தேவையில்லாத செலவுகளாக கூட இருக்கலாம். அதை தேவையானவற்றுக்கு மட்டும் செலவாக மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா போதுமானது. மற்றபடி பெரிதாக ஒன்றும் கவலைப்படுற அளவுக்கு இந்த மாதம் இல்லை. அனைத்து அமைப்புகளையும் நன்றாகவே இருக்கின்றது. கொஞ்சம் இந்த தொழில் விஷயங்கள்லையும் தேவையில்லாத செலவுகளை கையாளுறதுலையும் மட்டும் கொஞ்சம் கவனத்தை வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். அவசரப்பட்டு தொழிலில் வந்து எதுவும் முதலீடுகள் பெரிதாக போடுறதெல்லாம் பண்ணிடாதீங்க, சரிங்களா? ஆக அனைத்து கன்னிராசி அன்பர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.